சோ பேரண்ட்ஸ் தமிழ்ல சொல்லுவாங்க, ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்று. அதாவது ஒரு புள்ள என்ன செய்யும் என்று கண்டால், தாய் வந்து 10 மாசம் சுமப்பாள். தாய்மார்கள் தான் கூடுதலா இருக்கிறீங்க, சோ அந்த அனுபவத்தை பெற்றிருப்பீங்க. அந்த 10 மாசம் வலி வேதனைக்கு மத்தியில சுமந்து அந்த பிரசவ வலி என்று சொல்லக்கூடிய வாயால சொல்ல இல்லாத ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு என்ன செய்யறோம்னு கண்டால் அந்த பிள்ளையை பெத்தெடுக்கிறோம். பெத்தெடுத்த பிள்ளை என்ன செய்வாங்கன்னு கண்டால் வந்து நர்ஸ் தொடச்சி கிளீன் பண்ணி தாயோட கையில கொண்டு வந்து தந்தாளா இல்லையா? அந்த பிள்ளையை கையில எடுத்து வச்சுட்டு என்ன செஞ்சீங்க தாய்மார்களே? சிரிச்சீங்களா? சிரிச்சிருக்க மாட்டீங்க. என்ன செஞ்சீங்கன்னு அந்த பிள்ளையோட மூஞ்ச முத முதல்ல பார்த்ததும் அவ்வளவு அனுபவிச்ச வலிகளையும் மறந்து சந்தோஷத்துல உச்சத்தில் இருக்கிற தருணம் அது. உங்களுக்கு ஏங்கி ஏங்கி அழுது அழுது முத்தமிட்டீங்க அந்த பிள்ளைய. தாய் என்ன செய்கிறாள்னு கண்டால் ஏங்கி ஏங்கி அழுது அழுது முத்தமிடுறாள். கவலையில இல்ல, என்னது ஐயோ ஒரு சைத்தானை தந்துட்டானே இதை வளர்த்து எப்படி ஆளாக்க போறோம்னு சொல்ற அந்த விஷயம் கிடையாது. என்ன அழுகை என்று கண்டால் வந்தாது அந்த தாய் சந்தோஷத்துல உச்சத்துல இருக்கிறாள். உங்களுக்கு எல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு சொல்றேன், ஒரு மனுஷன் சந்தோஷம் ஒரு லிமிட்டை தாண்டிட்டால் அவனால சிரிக்க இயலாது. சந்தோஷம் ஒரு லிமிட்டை தாண்டிட்டா அவனால சிரிக்க இயலாது. தண்ட சந்தோஷத்தை அழுதுதான் வெளிப்படுத்தணும். என்ன செஞ்சுதான் வெளிப்படுத்தணும்? அழுதுதான் வெளிப்படுத்தணும். அந்த தாய் சந்தோஷத்துல உச்சத்தில் இருந்த தருணம் தான் இது. இறைவா எனக்கு இதை விட பெரிய ஒரு சொத்தை உன்னால் எனக்கு தரையில்லாது யா அல்லாஹ், நான் பட்ட கஷ்டம் எதுவுமே கஷ்டம் இல்லையா அல்லாஹ், எனக்கு இனிலற்றமான ஒரு பொக்கிஷத்தை தந்திருக்கிறான்னு சொல்ற சந்தோஷத்துல உச்சத்தில் இருந்த தருணம் தான் அது. தாய்மார்களே தந்தைமார்களே, இதை விட சந்தோஷமான ஒரு தருணம் ஒரு தாய்க்கு தந்தைக்கு தர்றதுக்கு இறைவன் காத்து கொண்டிருக்கிறான். அது என்ன தருணம் தெரியுமா? உங்களோட புள்ள கெட்டிக்காரன், உங்களோட புள்ள திறமசாலி, உங்களோட புள்ள சாதனை வீரன் என்று ஊர் உலகம் கொண்டாடும். அந்த கொண்டாடுற தருணத்துல தாய் மட்டும் இல்ல அழுவீங்க, தந்தைமார் நீங்களும் உங்களோட பிள்ளையை கட்டி பிடிச்சிட்டு அழுவீங்க. எந்த அளவுக்கு அழுவீங்கன்னு கேட்டா உங்களை கண்ட்ரோல் பண்ண இல்லாத அளவுக்கு அழுவீங்க. அப்பதான் மனைவிக்கு தெரியும், பாக்குறதுக்கு ஹிட்லர் மாதிரி இருந்தார் மனுஷன், பாருங்க எவ்வளவு சாஃப்டான ஒரு ஆளா இருக்கிறாருன்னு சொல்றது அன்றைக்கு தான் மனைவிக்கு தெரியும். மகள் நினைச்சு கொண்டிருந்தா, மகன் நினைச்சு கொண்டிருந்தா வாப்பா கல்லு மாறி மனுஷன் என்று அதான் கரைஞ்சு நிக்கிறத புள்ள பார்த்துட்டு புதுன பாட்டும் என் வாப்பா இவ்வளவு சாஃப்டான ஆளா. அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை தர்ற நேரம் ஒவ்வொரு நரம்பும் சொல்லும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். எது சொல்லும்? ஒவ்வொரு நரம்பும் சொல்லும். அந்த சந்தோஷம் ஒரு மனுஷன் அனுபவிப்பான் என்று கண்டால் அந்த சந்தோஷம் திருப்பி திருப்பி வேணும் என்று சொல்லி போட்டு உள்ளம் கேட்க ஆரம்பிக்கும். அப்படியான ஒரு சந்தோஷம் தான் அது. வேற எந்த ஒரு சொத்து செல்வமும் அந்த சந்தோஷத்தை தர இயலாதுங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பேலஸ் மாதிரி வீட்டொண்டா கட்டிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பேலஸ் மாதிரி வீடை கட்டிட்டு குடும்பமாக போயிட்டு அழுதாங்கன்னு சொல்லி போட்டு சந்தோஷத்துல அப்படி அழுதா என்னங்க சொல்லுவாங்க? பேய் பிடிச்ச வீடு போல் இருக்குதுன்னா குடும்பமே அழுவுது முத நாளேன்னு சொல்லி போட்டோம். சரியா இல்லையா? ரெண்டாவது, ஒரு லக்ஸரியஸ் வாகனத்தை வாங்குற, வாங்கிட்டு கணவனும் மனைவி முள்ளுக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டு சந்தோஷத்துல அழுவுறாங்க. சம்திங் ராங் கண்டுவா. சோ நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா, இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன செய்தான்னு கேட்டால் வந்து அந்த அழுகிற அளவுக்கு சந்தோஷத்தை தராது. அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரே ஒரு சாமான் எங்கட பிள்ளைகள் தான். ஆனா அது சும்மா சிம்பிளா கிடைக்காது எல்லாருக்கும். இறைவன் அந்த மாதிரி சந்தோஷத்தை சிம்பிளா கிடைக்க தர மாட்டான். அதுக்கு பின்னுக்கு பெரிய ஒரு தியாகம் இருக்குது. இந்த மாதிரி வளர்த்து அழகு பார்த்து அந்த பிள்ளையை சாதிக்க வச்சு அழுத பேரண்ட்ஸ் கதைகள் நிறைய சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டே ரெண்டா சொல்றேன். மூணாவது உங்களோட ஸ்டேஜ்லேயே நான் காட்டுறேன் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது உங்களோட ஸ்டேஜ்லேயே நான் காட்டுறேன். எப்படின்னா, மல்வானன் சொல்ற ஊர்ல சொன்னாங்க, சார் ஸ்காலர்ஷிப் ரிசல்ட்ஸ் வந்திருக்குது, நாங்க அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு அவார்ட் செரமனி நடத்தணும், நீங்க சீஃப் கெஸ்டா வரணும் மாட்டாங்க. ஓமண்டன். அடுத்தது சொன்னாங்க, சார் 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 நீங்க வந்து மார்னிங்கே வரணும், எங்களோட எஸ்டிசி ஓல்ட் பாய்ஸோட ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கொள்ளும் ஸ்கூல் டெவலப்மெண்ட் சம்பந்தமா, அதை முடிச்சிட்டு நாங்க லஞ்ச் எடுத்துட்டு தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டாங்க ஹான்னு சொல்லிட்டு போயிட்டாச்சு. மார்னிங் டிஸ்கஷன் நடந்துச்சு. ரெண்டாவது என்னது, லஞ்சும் எடுத்தாச்சு. இப்போ கேஷுவலா பேசி கொண்டிருக்கிறோம், கேஷுவலா பேசி கொண்டிருக்கிறோம். பேசி கொண்டிருக்கிற நேரம் அங்க ஓல்ட் பாய் ஒருத்தர் கொலரை தூக்கி விட்டு சொன்னார், சார் எங்கிட்ட ஸ்கூல்ல படிச்ச ஒரு பாய் கடைசியா நடந்த ஏஐடி எக்ஸாம்ல ஸ்ரீலங்கால நம்பர் 1. எப்படி ஸ்ரீலங்கால நம்பர் 1 வந்திருக்கிறான். உண்மையிலே பெரிய ஒரு அடைவு தான் அது, பெரிய ஒரு அடைவு. ஆனா எனக்கு அது பெருசா படையில. காரணம் என்னென்றால், அதே வருஷம் எங்கட ஸ்கூல்ல படிச்ச ஒரு பாய் ஹுஸ்னி சலாம் என்று சொல்லக்கூடியவன் ஏ லெவல் படிக்கிற நேரமே சீமால அரவாசி முடிச்சிட்டான். ஏ லெவல்ல 3A எடுத்தான். அதோட ஏ லெவல் முடிச்சு ஒரு வருஷத்துல சீமாவை கம்ப்ளீட் பண்ணான். அதுலயும் டாப் சீமான்னு சொல்ற ஆக கடைசியான எக்ஸாம், அந்த கஷ்டமான எக்ஸாம்ல அவன் ஸ்ரீலங்கால நம்பர் 1. ஸோ ஒரு இன்டர்நேஷனல் ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ல ஸ்ரீலங்கால நம்பர் 1 வந்ததுனால அதோட கம்பேர் பண்ற நேரம் இது மிச்சம் பெருசா படையில. எந்த அளவுக்குன்னா அவனை எல்லா டிவி சேனலும் வந்து இன்டர்வியூ பண்ணிச்சது, சோசியல் மீடியால எல்லாம் பெருசா போட்டு காட்டினாங்க. ஸோ இப்படி எல்லாம் போனதுனால எனக்கு அதோட வச்சு பார்க்குறேன் இது பெருசா படையில. ஆனா அதுக்கு பின்னுக்கு ஒரு செய்தி சொன்னாங்க பாருங்க, அது அப்படியே என் உள்ளத்தை உருக வச்சதுங்க. என்ன தெரியுமா சார், இந்த பாயோட வாப்பா சின்னத்திலே இறந்து போயிட்டார் சார். இந்த பாயோட வாப்பா சின்னத்திலே இறந்து போயிட்டார். இந்த உம்மா மனுஷி தனி மனுஷியாக இருந்து ஆப்பம் சுட்டு வித்து இந்த புள்ளைய படிப்பிச்சு இந்த லெவலே கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. எப்படி ஆப்பம் சுட்டு வித்து இந்த புள்ளைய படிப்பிச்சு இந்த லெவலே கொண்டு வந்தாங்க.
ஸோ இதை கேட்டதுமே எனக்கு அந்த தாயை மகனையும் பார்க்கணுமே, ஏண்டா ஒரு வாப்பா இல்லாத பாய், இந்த மனுஷி தனி மனுஷியாக இருந்து ஆப்பம் சுட்டு வித்து தண்ட பிள்ளையை படிப்பிச்சு இந்த லெவலில் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு கண்டால், இந்த சாதனைக்குரிய தாய் யாரு, அந்த சாதனையை செஞ்ச பாய் யாருன்னு சொல்றதை பார்க்கணும்னு சொல்றதுக்கு ரெண்டு பேரையும் ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லிருந்தேன். அவங்களும் இன்வைட் பண்றதா வந்திருந்தாங்க. தாயோடையும் மகனோடையும் பேசுறேன். பேசிட்டு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது. ஏண்ட பேசுற நேரம் வருது, பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு கட்டத்துல அந்த மவன்ட பேரை சொல்றேன், அவன்ட அடைவை சொல்றேன். தாயை மகனையும் எந்திரிச்சு ஸ்டேஜுக்கு வர சொன்னேன். வர சொன்னது தான் தாமதம், அவன்ட பேர் சொல்லப்பட்டது தான் தாமதம். அந்த தாய் அழ ஆரம்பிச்சவள் ஏங்கி ஏங்கி அழுது கொண்டு அவன்ட கையை இப்படி இறுக்கி பிடிச்சு கொண்டு கூனி போயிட்டு வர்றா. எனக்கு தெரியுது என்னன்னு, அந்த தாய் நடந்து வர ஸ்டைல பார்த்ததும் விளங்குது என்னன்னு கண்டா வந்து இந்த தாய் முன்ன பின்ன சபைக்கு வந்த பொம்பளை இல்லப்பான்னு சொல்றது தெளிவா தெரியுது. அழுது அழுது வர்றாள் ஏங்கி ஏங்கி. வந்த தாய் ஸ்டேஜுக்கு வந்து இப்படி நின்று பார்க்கிறாள். இப்ப எப்படி கூடு இருக்குதோ அதே மாதிரி முழு ஊரும் கூடு இருக்குது, முழு ஊரும் கூடு இருக்குது. தாயும் மகனும் மட்டும் ஸ்டேஜ்ல. எப்படி தாயும் மகனும் மட்டும் ஸ்டேஜ்ல. தாய் பார்த்தவள் அவளால கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம் போச்சு. மவனை இறுக்கி கட்டி பிடிச்சாள். ஒரு 3 நிமிஷம் ஸ்டேஜ்ல ஏங்கி ஏங்கி அழுதாள். 3 நிமிஷம் ஏங்கி ஏங்கி அழுதுட்டு அதே கண்ணீரோட தண்டை சேர்ல போயிட்டு உட்கார்ந்து கொண்டாள். இந்த தாய் இந்த கண்ணீர் சொன்ன மெசேஜ் என்ன தெரியுமா? இந்த தாயோட கண்ணீர் சொன்ன மெசேஜ் என்ன தெரியுமா? மகனே, உனக்கு வாப்பா இல்லாம தனி மனுஷியாக இருந்து ஆப்பம் சுட்டு வித்து உன்னை படிப்பிச்சு இந்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் ராஜா. நான் பட்ட கஷ்டம் எதுவுமே கஷ்டம் இல்லடா. இன்றைக்கு ஒரு நாள் நான் தான் உன்னை உம்மாண்டு சொல்ற அளவுக்கு என்ன கொண்டு போயிட்டு ஸ்டேஜ்ல நிப்பாட்டினாய் பாரு, இது போதும் ராஜா. வாழ்நாள் முழுக்க உனக்குக்காக நான் கஷ்டப்பட தயார். விளங்கிக் கொள்ளுங்க தாய்மார்களே, தந்தைமார்களே. அந்த தாய்கிட்ட பொருளாதார வளம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அன்றைக்கு அந்த தாய் அனுபவிச்ச சந்தோஷம் இருக்குது தானே, அந்த தாய் அனுபவிச்ச சந்தோஷம் அது முழு உலகத்தையும் கொடுத்தாலும் ஒரு மனுஷனுக்கு அந்த சந்தோஷத்தை இறைவன் தர மாட்டான். அந்த சந்தோஷம்னு சொல்றது அது தனி. உங்களுக்கு யாரு சும்மா யோசிப்பாரு, முழு உலகத்தையும் தான் தந்தாலுமே யாராலும் இந்த மாதிரி ஏங்கி ஏங்கி அழுவோமா? எந்த ஒரு அழுகைக்கும் பொறாம வராது. ஆனா இந்த அழுகையில் என்ன செய்யும் கேட்டா ஒவ்வொருத்தரும் பாக்குறவங்க ஆசைப்படுவாங்க, நானும் இப்படி ஒரு அழுகையை அழுதுற மாட்டேனா, எந்த பிள்ளையும் இப்படி எல்லாம் சாதிச்சுட்டு வந்து நாங்களும் இப்படி ஊர் உலகம் பார்த்து பொறாமப்படுற ஒரு அழுகையை நாங்க அழுதுற மாட்டோமான்னு சொல்லி போட்டு ஏங்குமா இல்லையா மனசு? ஆக இப்படி அழுகையை தரக்கூடிய ஒரு சாமான் தான், சந்தோஷத்துல உச்சத்துக்கு கொண்டு போயிட்டு நிப்பாட்டக்கூடிய ஒரு சாமான் தான் எங்களோட பிள்ளைங்க.
2018 A level results வந்துச்சு. எங்கட ஸ்கூல்ல எந்த பெஸ்ட் கேர்ள் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் எடுப்பான்னு எதிர்பார்த்தோம், அந்த கேர்ளை எடுத்தாள், ஹனா ஹம்சான்னு சொல்றவ. அந்த புள்ளையோட வாப்பாவை பார்த்தீங்கன்னு கண்டா வந்து ஒரு மல்டி பில்லியனருங்க. சொத்து செல்வங்கள் எல்லாத்தையும் மேக்சிமம் பார்த்த மனுஷன். சென்ட்ரல் ப்ரொவின்ஸ்ல ரெண்டாவது பெரிய போல்ட்ரி ஃபார்ம் கண்டா அது அவங்கட தான். இப்ப இந்த மனுஷன் என்ன செய்யறாருன்னு கண்டா, இரவோடு இரவா எங்கட வீட்டுக்கு மகளையும் வைஃபையும் கூட்டிக் கொண்டு வந்துட்டார். ரிசல்ட்ஸ் வந்த அந்த நாளே கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறார். என்ன விஷயம்னு கேட்கும் சொல்றார், சார், எங்கட பிள்ளை ரிசல்ட்ஸ் வந்து இந்த சந்தோஷத்தை சேர்மன் அமைப்புல ஸ்கூல்ல உங்களோட நாங்க ஷேர் பண்ணி கொள்ளணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு வராங்க. மனுஷனை முன்னுக்கு உட்கார வச்சுட்டு வைஃபையும் பிள்ளையும் அங்கே என் வைஃபோட கதைக்க விட்டுருக்கிறேன். இப்போ இவரோட பேசி கொண்டிருக்கிறேன். அப்ப சொல்றேன், மிஸ்டர் ஹம்சா, உங்களோட புள்ள வந்து டிஸ்ட்ரிக்ட்ல 11வது ஆள், இங்கிலீஷ் மீடியத்துல டிஸ்ட்ரிக்ட்ல 4வது ஆள் அவள். இவளுடைய அச்சீவ்மெண்ட் என்ன தெரியுமா? எவ்வளவு பெரிய அடைவு தெரியுமா? அவள் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரி தெரியுமான்னு ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு இருக்கிறேன். மனுஷன் கண்ணால கண்ணீர் ஓடிட்டு இருக்குது. ஒரு மல்டி பில்லியனர் கண்ணுக்கு முன்னுக்கு அழுதுட்டு இருக்கிறார். நான் கேட்கிறேன், ஏன் மிஸ்டர் ஹம்சா அழுவுறீங்கன்னு? அவர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? சார், எவ்வளவு சொத்து செல்வங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எவ்வளவு சொத்து செல்வங்களை பார்த்துட்டேன், இது எதுவுமே தராத ஒரு சந்தோஷத்தை இந்த புள்ளட அடைவு தந்திருக்குது. இது என்ன சந்தோஷம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. First time in my life time இந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னு கண்டால் அனுபவிச்சிருக்கிறேன்னு சொன்னேன். இப்ப அவங்களுக்கு ஒரு ஃபெலிசிட்டேஷன் பாராட்டு விழா நடத்துறோம் ஸ்கூல்ல. பேரண்ட்ஸ் கூட இருக்கிறாங்க, பிள்ளைங்க எல்லாம் கூட இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மகளுக்கு பேசுறதுக்கு மைக்க கொடுத்திருக்கிறோம். அவள் பேசுறாள், பேசுற நேரம் சொல்றாள் என்ன தெரியுமா? எந்த வெற்றிக்கு பின்னுக்கு ஸ்கூல் எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்ணிச்சது, எந்த பேரண்ட்ஸ் எவ்வளவு தியாகத்துக்கு மத்தியில வேலை செஞ்சாங்க தெரியுமான்னு சொல்ற எல்லாத்தையும் சொல்லி கொண்டு போறாள். இந்த வாப்பா உம்மாவும் அழுதுட்டு இருக்கிறாங்க. உம்மா அழுதது கூட பிரச்சனை இல்லை, அவ்வளவு சபைக்கு மத்தியில வாப்பா மனுஷன் அழுதுட்டு இருக்கிறார். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் ஆபீஸுக்கு வந்தது அப்புறம் கேட்கிறேன், மிஸ்டர் ஹம்சா என்ன ஸ்டேஜ்லயும் உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னு. சார், இது எனக்கு புதுசா இருக்கு சார், இந்த சந்தோஷம் என்ன சந்தோஷம் என்னால வார்த்தைகளால சொல்ல இயலாத சந்தோஷத்தை என்ன மகள்கிட்ட அடைவு தந்திருக்குது. So this is something new to me. எனக்கு இது அழுகுறதை தவிர வேற ரெண்டும் என்னால செய்ய இயலாத இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்குன்னு சொன்னார். நான் சொல்ல வர்றது என்னன்னு, பேரண்ட்ஸ் நீங்க எல்லாரும் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு தகுதியானவங்க தான். ப்ரொவைடட் அதுக்காக நீங்க வந்து உங்களோட பிள்ளைக்கு பெண்ணுக்கு தியாகத்தோடு ஓடுவீங்கன்னு கண்டால், சொன்னாங்க தானே புள்ள ரெகுலரா ஸ்கூல் வருது இல்லைன்னு. ரெகுலரா ஸ்கூலுக்கு வராத பிள்ளைக்கு இந்த சந்தோஷம் கிடைக்காது. அந்த பேரண்ட்ஸ் யார் அனுப்பி வைக்கணும்? பிள்ளைய பேரண்ட்ஸ் தான் அனுப்பி வைக்கணும்.